ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான பங்கு தந்தை டொமினிக் சாவியோ அருள்பணி அவர்களே, இந்த வட்டாரத்தின் முதன்மை குரு அருள்பணி பால்ராஜ் அவர்களே, இங்கே இருக்கின்ற மற்ற அருள் பணியாளர்களே, அருள் சகோதரிகளே, நெடுங்கம்பட்டு வேளாங்கண்ணி ஆரோக்கிய அன்னையின் பங்கு மக்களே, முக்கியமாக இன்றைக்கு இங்கே உறுதி பூசல் பெறுவதற்காக தயாரிக்கப்பட்டு முன்வந்துள்ள அன்பார்ந்த சிறுவர் சிறுமிகளே, முதலில் உங்கள் எல்லாருக்கும் வேளாங்கண்ணி ஆரோக்கிய அன்னையின் திருவிழா, நம்முடைய பங்கு பெருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Happy feast to you. எல்லாருக்கும் ஹாப்பி ஃபீஸ்ட். இந்த திருவிழா கொண்டாடுவதால் உண்மையாகவே நம்முடைய பங்கு மக்கள் எல்லாரும் நலமாக இருக்க வேண்டும். அவர்கள் இதயம் விரும்பி தேடுவதை அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். இன்னும் நம்பிக்கையிலும் பிறர் அன்பிலும் மேன்மேலும் அவர்கள் வளர வேண்டும் என்று நான் பெரிதும் விரும்புகின்றேன், வேண்டுகின்றேன். பிரியமானவர்களே, அழகாக ஜோர்டனை பாருங்க, நல்லா பூவெல்லாம் கட்டியிருக்கிறாங்க. இங்கே ஆல்டரில் பார்த்தா இன்னும் பீடத்தில் பார்த்தா நிறையா பூவு, அப்புறம் கொண்டாட்டம், மேலே தாளம், சில இடத்துல பட்டாசு, இதெல்லாம் திருவிழா என்பதை வெளிக்காட்டுகிறது. அதெல்லாம் என்ன தெரியுமா? என்னை பொறுத்த மட்டில் மாம்பழத்தினுடைய தோல் மாதிரி. தோல் இல்லாமல் மாம்பழம் இருக்க முடியுமா? முடியாது. ஆனால் தோல் மட்டும் போதும்னு யாராவது சொல்லலாமா? சொல்லக்கூடாது. உள்ளே இருக்கிற சதை பகுதி தான் முக்கியமானது. சதைப்பகுதி என்ன? ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடப்பது. ஒப்புரவு அருளடையாளம் பாவசங்கீர்த்தனம் வழியாக மனம் மாறி புது வாழ்வு தொடங்குவது.
புனிதமிகு நற்கருணை பலியிலே பக்தியோடு பங்கெடுப்பது, ஆண்டவரை உள்ளத்திலே வரவேற்பது, புனிதமிகு நற்கருணையில் இருக்கிற ஆண்டவரை ஆராதிப்பது. இதன் தொடர்ச்சியாக வார்த்தை வழி வாழ்வு, நற்கருணை வாழ்வு, அன்றாடம் வாழ்வது, இதுதானே சதை பகுதி. இது இல்லாமல் திருநாளுக்கு காசு சேர்த்து வெடி வெடிச்சு மற்ற கொண்டாட்டம்லாம் இருந்து நான் சொன்ன சதை பகுதி இல்லை என்றால் என்ன பிரயோசனம் என்று நினைத்து பாருங்கள். நம்முடைய அன்பு தாய் ஆரோக்கிய அன்னை, வேளாங்கண்ணி ஆரோக்கிய அன்னை முக்கியமாக எத்தனையோ பேருக்கு நலம் அளித்தார்கள், எத்தனையோ பேரை காப்பாற்றுகிறார்கள். பரிந்து பேசி பால்கார சிறுவனுக்கு, மோர்க்கார சிறுவனுக்கு பாருங்கள், போர்த்துக்கள் மாலுமிகளுக்கு, எல்லாருக்கும் நம்முடைய அன்பு தாய் வழிகாட்டுகிறார்கள், வாழ்வை கொடுத்தார்கள். என்னுடைய வாழ்க்கையில தனிப்பட்ட விதத்தில் வேளாங்கண்ணி தாயின் பரிந்து பேசலால் எத்தனையோ புதுமைகளை அனுபவித்திருக்கிறேன். அதை நீங்கள் உண்மையாகவே நீங்களும் ஒவ்வொருவரும் அனுபவிக்க வேண்டும். இன்னைக்கு நான் மாதா கிட்ட கேட்கிற புதுமை என்னவென்றால், நம்முடைய நெடுங்கம்பட்டு பங்கு மக்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும், மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அவர்கள் யாரையும் நோயாளி ஆக்கக்கூடாது. மாதாவை போல நோயாளிகளை குணப்படுத்த வேண்டும். இன்னைக்கு பாருங்க, நம்முடைய அன்பார்ந்த பிள்ளைகள் தூய ஆவியை நிறைவாக பெற்றுக்கொள்ள காத்திருக்கிறார்கள். தூய ஆவியினுடைய வரங்கள் தெரியும், கனிகள் தெரியும் அவர்களுக்கு. மறைக்கல்வியிலே படித்திருக்கிறார்கள். தூய ஆவியை முதன் முதலாக பெற்றுக்கொண்டது யார்? நம்முடைய அன்பு தாய் அன்னை கன்னிமரியா. தூய ஆவியானவர் உம்மீது வருவார், உன்னதரின் வல்லமை உம்மீது நிழலிடும். இதுதான் தூய ஆவியை பெற்றுக்கொண்டார். தூய ஆவியை பெற்றுக்கொண்ட மரியா உடனே என்ன செய்கிறார்கள்? ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அதற்கு பணிகிறார்கள். எனக்கு ஒரு ஆசை, நான் ஏற்கனவே பங்கு சாமியார்ட்ட சொல்லியிருக்கிறேன், மொபைல் வச்சிருக்கிறவங்க யார்கிட்டையும் கேட்கறதுக்கு பைபிள் இல்லாமல் இருக்கக்கூடாதுன்னு.
படிக்கிறதுக்கு சில பேர்ட்ட இருக்கு. இந்த ஊரில் எல்லார் கையிலையும் அஞ்சே அஞ்சு நிமிஷம் நான் மூவாயிரம் மணி நேரம் செலவு பண்ணி படிச்சிருக்கிறேன். எத்தனையோ அருள் பணியாளர்கிட்ட அருள் சகோதரிகிட்ட சொல்கிறேன், அவங்களுக்கெல்லாம் அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிற மாதிரி தெரியல. இந்நேரம் எல்லாரும் இப்போ நம்முடைய புதுவை, கடலூர் உயர் மறை மாவட்டத்தில் நாலு லட்சம் பேருக்கு மேலே இருக்கிறாங்க. ரெண்டு லட்சம் மொபைல் இருக்கும். ஆனால் யார்கிட்டையும் கேட்கறதுக்கு பைபிள் இல்லை. படிக்கிறதுக்கு இருக்குது, தூசு தட்டணும், அதை படிக்க மாட்டேங்கிறாங்க. தூய ஆவியால் நிறைந்தால் இறை வார்த்தையை வாசி, இறை வார்த்தையை கேள். இன்றையிலிருந்து மனமாற்றம். சேலத்தில் நிறையா ப்ரா ப்ரோக்ராம் இருக்குது. இருந்தாலும் இன்னைக்கு வரேன்னா எதுக்காக ஒத்துக்கிட்டேன்னா, நெடுங்கம்பட்டு மக்களுக்கு போய் எல்லாரும் பைபிளை படிக்க முடியலனாலும் கேட்கவாவது சொல்லிட்டு வரலாம் அப்படின்னு தான் நான் வந்தேன். என்னுடைய ஆசையை வீணாக்கிடாதீங்க. எல்லாரும் இறை வார்த்தை ஒவ்வொரு நாளும் கேட்க வேண்டும், இன்றையிலிருந்தாவது. மாதா பாருங்க, இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது வார்த்தையின்படி எனக்காகட்டும், தூய ஆவி வருவார் என்று கபிரியேல் தூதர் சொன்னார். உடனே வார்த்தைக்கு பணிவது. யார் கிறிஸ்தவர்கள்? பெரிய கோயில் கட்டியிருந்தா கிறிஸ்தவர்களா? சுரூபம் இருந்தால் கிறிஸ்தவர்களா? திருவிழா கொண்டாடினால் கிறிஸ்தவர்களா? இதெல்லாம் மேம்போக்கான ஒரு அடையாளம். யார் ஆண்டவரோடு பேசுகிறார்களோ, ஆண்டவர் பேசுவதை கேட்கிறார்களோ அவர்கள் தான் கிறிஸ்தவர்கள். யார் நற்கருணை பலியிலே வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பங்கு பெறுகிறார்களோ, நற்கருணை ஆண்டவரை ஆராதிக்கிறார்களோ அவர்கள் தான் கிறிஸ்தவர்கள். மாதாவை மாதிரியாக கொண்டு இறை வார்த்தையை ஏற்று சிந்திப்பவர்கள் இவர்கள் தான் கிறிஸ்தவர்கள். அடுத்தது பாருங்க, தூய ஆவியால் நிரம்ப பெற்ற மரியா என்ன செய்கிறார்? எலிசபெத் அம்மாவை தேடி போகிறார்கள், உதவி செய்ய விரைகின்றார்கள். பிரியமானவர்களே, மாதா திருநா கொண்டாடுறோம், தூய ஆவியை பெற்றுக் கொள்கிறார்கள். மற்றவருடைய கண்ணீரை கண்டு நீங்க சும்மா இருந்தீங்கன்னா மாதாவினுடைய பிள்ளைகளாக உண்மையாக இருக்க முடியும். உங்களுக்கு தெரியும், தலை பிரசவத்துக்கு தாய் வீட்டுக்கு கொண்டு வராங்க. எலிசபெத் அம்மாவுக்கு ஏற்கனவே வயசாயிடுச்சு, அவங்க அம்மாலாம் இறந்துருப்பாங்க. யார் பார்த்துக்கிறது, உதவி செய்யறது? மாதா போய் மூணு மாசம் அங்கே தங்கி இருந்து எல்லா உதவியும் செய்கிறார்கள். என்ன செஞ்சிருப்பாங்க? பெருக்கி இருப்பாங்க, துவைச்சிருப்பாங்க, கூட்டியிருப்பாங்க, ஆடு மாடை பார்த்து இருந்திருப்பாங்க, சமைச்சிருப்பாங்க. இதுதானே உதவி செய்யுங்கள். நான் சொல்லுவேன், அடிக்கடி சொல்லுவேன், ஒவ்வொரு நாளும் தூங்க போகும் முன் இன்னைக்கு யாருக்கு நான் ஏதாவது நல்லது செய்தேன் என்று ஆத்ம சோதனை செய்து பார்க்கணும்.
இந்த வாரத்தில் எத்தனை பேருக்கு நல்லது செய்திருக்கீங்க? குடும்பத்தாருக்கு கொஞ்சம் செஞ்சிருப்பீங்க. அதை தாண்டி உற்சாகம் மட்டும் ஒரு வார்த்தை கூட நல்லது தானே. பாருங்கள், ஒவ்வொரு நாளும் அன்பார்ந்த பிள்ளைகளை நல்லது செய்யுங்கள். நான் சின்ன பிள்ளைங்களுக்கு சொல்லுவேன் அடிக்கடி, அழகா இருக்குன்னா என்ன செய்யணும்? Learn something new every day. ஒவ்வொரு நாளும் புதிதாக ஏதாவது கற்றுக்கொள். Do some good to somebody every day. ஒவ்வொரு நாளும் யாருக்காவது ஒருவருக்கு நல்லது செய், அப்பதான் அழகா இருப்ப. பவுடர்லாம் வேணாம், மேக்கப்லாம் வேணாம், கண்மையெல்லாம் வேணாம், எதுவுமே தேவையில்லை. அழகா இருக்கணுமா? மற்றவங்களுக்கு முக்கியமாக நல்லது செய். மாதா நல்லது செய்கிறார் பாருங்க. அங்க தூய ஆவியால் மாதா நிரப்ப பெற்றார்கள். அங்க போன நம்ம வாசிக்கிறோம், ஆவியால் நிரப்பப்பட்டார்கள். மாதா எங்கெல்லாம் போறார்களோ அங்கே மகிழ்ச்சி, அங்கே தூய ஆவி. பாருங்க அன்பார்ந்த பிள்ளைகளே, நீங்கள் தூய ஆவியால் நிரப்ப போகிறீர்கள். உங்கள் வீட்டாருக்கு தூய ஆவி கிடைக்க வேண்டும், இன்னும் முழுமையாக கிடைக்கணும். அவர்களுக்கு மகிழ்ச்சி வேண்டாம். மகிழ்ச்சி தூய ஆவியால் மற்றவர்களை இணை. இங்க மட்டும் இல்லை, பின்னாடி பார்க்கிறோம். சிமையோன் ஆலயத்தில் வயதானவர் காத்து கொண்டிருக்கிறார். மாதா குழந்தை இயேசுவோடு போகிறார்கள். அவர் தூய ஆவியால் நிரப்பப்படுகிறார். பாருங்க, பின்னாடி பாருங்க, இயேசு உயிர்த்த பிறகு திருத்தூதர்களோடு மாதா ஜெபிக்கிறார்கள். அங்கே தூய ஆவியார் வருகிறார். பாருங்க, எங்கெல்லாம் மாதா இருக்கிறார்களோ அங்கெல்லாம் தூய ஆவி. நீங்களும் அதே போல மாதாவினுடைய மனநிலையோடு நீங்கள் எல்லாரும் செயல்பட வேண்டும். பிரியமான பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். உங்களால் மகிழ்ச்சி எப்போ வரும்? நல்லா படித்தா தானே வரும். ஊர் சுத்தினா வருமா? எப்போதும் பொழுதுபோக்கினால் வருமா? ஏற்கனவே தூய ஆவியை பெற்றுக்கொண்டவர்கள் காலையிலேயே குடிச்சிட்டு கத்துனா எல்லாருக்கும் மகிழ்ச்சியா? நிச்சயமா கிடையாது. ஊர் சண்டையை ஒப்புக்கில்லாம வாங்கினா எல்லாருக்கும் மகிழ்ச்சியா? மகிழ்ச்சியே கிடையாது. ஆண்டவர் இன்றைக்கு உங்களை அழைக்கிறார் பாருங்கள். தூய ஆவியால் நிறைந்தவர்களாக ஏற்கனவே உறுதி பூசல் பெற்றவர்கள் வாழ்ந்து காட்ட வேண்டும். இந்த பிள்ளைகள் தூய ஆவியின் நிறைவால் மகிழ்ச்சியை மற்றவர்களுக்கு அறிவிக்க வேண்டாம். மிக மிக முக்கியமானது, மறந்து விடாதீர்கள். இன்றைக்கு நாம் வாசிக்க கேட்டோம், இரண்டாவது வாசகத்தில் உங்களுக்கு அருளப்பட்ட தூய ஆவியின் வழியாய் கடவுளுடைய அன்பு உங்கள் உள்ளத்திலே பொழியப்பட்டுள்ளது. அன்பார்ந்த சிறுவர் சிறுமிகளே, கடவுளுடைய அன்பு உங்கள் உள்ளத்திலே பொழியப்பட்டுள்ளது. கடவுளுடைய அன்பால் நீங்கள் நிறைந்தால் என்ன செய்வீர்கள்? யாருடைய உயிரையும் எடுக்க மாட்டீர்கள், மற்றவர்களுக்கு உங்கள் உயிரை கொடுப்பீர்கள். அன்பால் நிறையப்பட்டுள்ளது. பவுல் சொல்லுகிறார், அன்பு பொறுமையுள்ளது. அன்பு பொறுமை, மற்றவர்களுக்கும் வாழ உரிமை உண்டு. மற்றவங்களும் சாப்பிடணும், மற்றவங்களும் நல்லா இருக்கணும், அப்போதான் பொறுமையாக இருப்போம். பாருங்க, லவ் is kind அப்படின்னா மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும். அன்பு பொறாமைப்படாது. ஐயோ இப்படி இருக்கிறாங்களேன்னு பொறாமைப்படாது. அன்பு தற்புகழ்ச்சி கொள்ளாது. இதுதான் அன்பினுடைய வெளிப்பாடு என்று பவுல் சொல்லுகிறார் பாருங்கள். அப்புறம் இன்றைய நற்செய்தியில் நாம் பார்க்கிறோம், ஆண்டவருடைய ஆவி என் மேலே என்ற எசாயாவின் அந்த பகுதியை ஆண்டவர் இயேசு வாசித்தார். ஆண்டவரால் நிறைந்தால் என்ன என்ன நடக்கும்? எல்லாருக்கும் நற்செய்தி நாம் சொல்லுவோம். நற்செய்தினா என்ன? இயேசு உன்னை அன்பு செய்கிறார், என்னை அன்பு செய்கிறார். அதை உன் வார்த்தையாலும் வாழ்வாலும் மற்றவங்களுக்கு சொல்லணும். எல்லாருக்கும் நற்செய்தி. அப்புறம் ரெண்டு மூணு தடவை விடுதலை, விடுதலை, விடுதலை. இன்னைக்கு எவ்வளோ பேர் வீட்டில் இருந்தே அடிமையாக இருக்கிறாங்க. மற்றவர்களை அடிமைகளாக வைத்திருக்க கூடாது, நாமும் அடிமையாக இருக்கக்கூடாது. அதுதான் தூய ஆவியினுடைய பிரசன்னத்தினுடைய அடையாளம். யாரையும் அடிமைப்படுத்தக்கூடாது. எல்லா அடிமைகளுக்கும் வாழ்வு கொடுக்க வேண்டும். இன்னொன்று பழைய ஏற்பாட்டில் இருக்குது, ஆனால் இங்கே சொல்லப்படவில்லை. உள்ளம் நொறுங்குண்டவர்களுக்கு பாருங்கள், அவர்களுக்கு ஆறுதல். இன்றைக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, பார்வையற்றோருக்கு பார்வை. நம்ம எல்லாரும் இருக்கிறது பிரியமானவர்களே, மீண்டும் மீண்டும் நான் சொல்லுகிறேன். ஒருத்தவங்களை பார்த்த உடனே என்ன கேட்குறோம்? சௌக்கியமா, நலமா இருக்கீங்களா? இங்கிலீஷில் how are you, are you okay, are you healthy, இதுதானே கேட்குறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாரும் நலமாக இருக்கணும். ஆண்டவர் செய்த முதல் பணி போதிக்கும் பணி கூட கிடையாது, நலமளிக்கிற பணி. இன்னைக்கு உன்னால் எல்லாரும் நலமாக வேண்டும். சில பேரை பற்றி சொல்லுவாங்க, அவளை பார்த்தாவே என் ப்ரெஷர் ஏறுது, சுகர் அதிகமாகுது, ஏன்னா அவ்வளோ மோசமானவங்க அவங்க. அப்படி நம்மை பற்றி யாருமே சொல்லக்கூடாது. நலமளிக்க வேண்டும். தூய ஆவியை பெற்றுக்கொண்டவர்கள் குணப்படுத்த வேண்டும். இதுதான் இன்றைக்கு ஆண்டவர் முக்கியமாக அழைக்கிறார். உங்களை பார்த்து பாருங்கள்.
சின்ன பிள்ளைங்களா இருக்கலாம். இந்த முதல் வாசத்தில் வாசி கேட்டோம். மாதா கூட நாசரேத்து அந்த ஊர் ப பழைய ஏற்பாட்டில் சொல்லியே இல்லை. பெத்லகேம் ரொம்ப சின்ன ஊர், எருசலேமில் இல்லை. இந்த சிறு பிள்ளைகள் வழியாக ஆண்டவர் உலகத்தையே மாற்ற முடியும். உன்னிடமிருந்து தான் மீட்பர் தோன்றுவார். உங்களுக்கு ஒரு எதிர்காலம் உண்டு. மாதா சிறியவர், அடையாளம் கண்டுகொள்ளப்படாதவர். எந்த அளவுக்கு ஆண்டவர் உயர்த்தினார், ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். இன்றைக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம், பிரியமான பிள்ளைகளே, பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு இவர்கள் திருமுழுக்கு வார்த்தை பாடுகளை புதுப்பிப்பார்கள். அப்போது கொடுத்த வாக்குறுதிகளை புதுப்பிப்பார்கள். அதில் என்ன கேட்குது? முதல்ல சாத்தானை விட்டு விடுகிறீர்களா அப்படின்னு. இன்றைக்கு நெடுங்கம்பட்டு மக்கள் எல்லாரும் சாத்தானை விட்டு விடணும். சாத்தான் இன்னைக்கு பல்வேறு வடிவில் இருக்குது. சாராயத்தில் இருக்குது, பட்டு புடவையில் இருக்குது, நிறையா. ஒரு பட்டு புடவை ரெண்டு மூணு இருக்கணும் தான். வாங்கி அலமாரி ஃபுல்லாக வச்சு கணவனை க கடங்காரனை ஆக்கிறதா தேவை இல்லை. எல்லா கெட்ட பழக்கத்தையும் மொபைலை விட்டு விடுகிறீர்களா? யாருமே விட மாட்டீங்க, எனக்கு தெரியும். மொபைலை விடமே நீ மொபைல் வந்து பேயா இருக்குது, ஒரு அஞ்சு நிமிஷம் பயன்படுத்தலாம். மொபைல் கத்தி மாதிரி, ஆக்க சக்தி, அதே போல் அழிக்கும் சக்தி. அழியறதுக்காக பயன்படுத்திராத. டிவியை விட்டு விடுகிறீர்களா? எப்போ பார்த்தாலும் டிவி பார்க்கறத விட்டு, அதுதான் சாத்தான். நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அண்மையிலே காலமானார். இப்போது புதிய திருத்தந்தை. அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பிஷப் ஆகிறதுக்கு ரெண்டு வருஷம் முன்னாடி டிவி பார்த்துக்கிட்டே வந்தாராம். திடீர்னு பார்த்தா ஒரு அசிங்கமான படம் வந்து, உடனே போய் மாதாவுக்கு வாக்கு கொடுத்தார், அம்மா நான் இனிமேல் டிவியே பார்க்க மாட்டேன். அதுக்கு பிறகு ரெண்டு வருஷம் கழித்து தான் அவர் வந்து பிஷப் ஆனார் தொண்ணூற்றி ரெண்டில். அப்புறம் திருத்தந்தை தன்னுடைய சுயசரிதை ஆட்டோபயோகிராஃபியில் எழுதியிருக்கார், மூணே மூணு தடவை மட்டும் மாதா கிட்ட பர்மிஷன் கேட்டு நான் அதை மீறினேன் டிவி பார்க்குறத. என்னன்னா, அமெரிக்காவில் ரெண்டு பெரிய கோபுரம், ட்வின் டவர், அது பிளேனில் போய் மோதி அழித்தார்களே, அதை பார்க்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதுபோல் இன்னும் ரெண்டு, ஒரு வெள்ளம், இன்னொரு விபத்து, இதை மட்டும் நான் பார்த்தேன் என்று சொன்னார்.
பாருங்கள், சாத்தானை விட்டு விடுகிறீர்களா? அதன் ஆரவாரங்களை விட்டு விடுகிறீர்களா? எல்லா கெட்ட பழக்கத்தையும் விட்டு விடுகிறாயா? படிக்க வேண்டும், வாழ்க்கையில முன்னேற வேண்டும், அதை மறந்து விடக்கூடாது. அடுத்தது பாருங்க, எல்லாம் வல்ல தந்தை, வல்லவர், நல்லவர், பெரியவர், அவரை நம்புறியா? நான் தான் கடவுள். சில பேர் பேசுறத பார்த்தா, நடக்கிறத பார்த்தா, சண்டை போடுறத பார்த்தா இவன் தான் கடவுள்னு நினச்சிக்கிறான் போல இருக்கு. அப்படிதான் நம்ம வந்து தோணுது. கடவுளை, எல்லாம் வல்ல தந்தையை நம்புகிறீர்களா? அடுத்தது பாருங்க, ஆண்டவர் இயேசுவை, ஆண்டவர் தலைவர். உனக்கு தலைவர் யாருப்பா? நடிகனா? கிரிக்கெட் வீரரா? இந்த என்னது ஐபிஎல் மேட்ச்லாம் நடந்தது, நோ, உயிரே அதில் இருக்கிற மாதிரி நன்றாக குடும்பத்துக்காக செலவழிக்க பண்டிய பட வேண்டிய நேரம் அழிந்து போனதை பாருங்கள். இவ்வளவு நேரமா இந்த கிரிக்கெட் மேட்சை பாப்ப பார்க்கறதுக்கு? இப்படியெல்லாம் நடக்கிறது இந்த உலகத்தில். யார் உன்னுடைய தலைவர்? இயேசு ஆண்டவர். இயேசுதான் தலைவர். அவருடைய வார்த்தையை தான் நான் கேட்பேன் என்று அவரை தலைவராக வைத்திருப்பது. அடுத்தது கேட்கிறது, தூய ஆவியை நம்புகிறாயா? தூய ஆவின்னா என்ன? தந்தைக்கும் மகனுக்கும் இடையே உள்ள அன்பு. அன்பில் நம்பிக்கை வைக்கிறாயா? சண்டையில் நம்பிக்கை வைக்கிறாயா? அன்பில் நம்பிக்கை வைக்கிறாயா? திரு அவையில் நம்பிக்கை வைக்கிறாயா? திருப்பி கேட்கப்படுகிறது, நீ எல்லாவற்றை விட கடவுளுக்கு சொந்தம், இந்த உலகுக்கு சொந்தம், நடுவில் குடும்பத்துக்கு சொந்தம், திரு அவைக்கு சொந்தம். அந்த திரு அவையில் நம்பிக்கை வைக்கிறாயா? நம்முடைய பங்கிற்கு போதுமான உதவி செய்கிறாயா? ஏற்றுக்கொள்கிறாயா? பங்கு தந்தையர்களை மதிக்கிறாயா? இதுதான் திரு அவையை நீ நம்புகிறாயா? We belong to a family. நாம் ஒரு குடும்பத்துக்கு சொந்தம். நீ பிறந்த குடும்பத்துக்கு, நெடுங்கம்பட்டு ஊருக்கு சொந்தம், இந்த பங்குக்கு சொந்தம், திரு அவைக்கு சொந்தம். இதையெல்லாம் இன்றைக்கு சொல்ல போகிறீர்கள். பிரியமான பிள்ளைகளே, தூய ஆவியார் உங்களில் வரட்டும். வெறும் மாம்பழ தோலோடு நின்று விடாதீர்கள். இறைவார்த்தை கேளுங்கள், பாவ மன்னிப்பு பெறுங்கள், புனிதமிகு நற்கருணை பலியில பங்கு பெறுங்கள், அன்பு வாழ்வு வாழ்ந்து காட்டுங்கள். நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா உங்கள் எல்லாருக்காகவும் பரிந்து பேசுவாராக. ஆமேன்.